எனக்கு இலக்கண பாலூட்டி, இலக்கிய கதை கொடுத்து, மூன்று உறவுகளை ஈன்றெடுத்து, என் தொப்புள் கொடி உறவுகளை அறுக்காமல் பாதுகாத்து என்னை கொண்டிருக்கின்ற தாய் தமிழ் மொழிக்கு முதற்கண் வணக்கத்தையும், இங்கு என் உரையை கேட்க அமர்ந்து கொண்டிருக்கும் சான்றோர் பெருமக்களுக்கும் மறுக்கண் வணக்கத்தையும், அதற்கு மறுக்கண் வணக்கமாக என்னோடு உரையாடி கொண்டிருக்கும் நான் மாணவ மாணவ செல்வங்களுக்கும் என் நன்றி நன்றி கலந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் இன்று பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு என்னவென்றால், கவிக்கோ பற்றிய சமூக சிந்தனைகளையும் அவருடைய தாக்கங்கள் பற்றியும் தான். அவரை நன்கு உற்று கவனித்தால் எனக்கு என்ன தருகிறது என்றால், அவர் ஒரு ஊற்று. ஆம், அவர் ஒரு கவிதை ஊற்று. உள்ளே சென்று பார்த்தேன், அவருடைய வரலாற்றை சற்று புரட்டி பார்த்தேன். அதில் தெரிந்தது, அவர் உருது மொழியை கற்று தேர்ந்திருக்கிறார், பாரசீக மொழியை கற்று தேர்ந்திருக்கிறார், வடமொழி போன்ற மொழிகளை தெரிந்திருந்தும் எதற்காக அவர் தமிழுக்குள் வந்தார் என்று அவருடைய நேர்காணலை பார்த்தபோது எனக்கு தெரிந்தது. அவர் கூறுகிறார், என்னுடைய தா என்னுடைய தாயும் தந்தையும் என் உறவுகளும் மற்ற மொழிகளில் ஈடுபட்டிருந்தாலும் எனக்கு அதிகம் ஆர்வம் இருந்தது தமிழ் மொழிதான் என்று அவர் கூறியிருக்கிறார். அப்படி தமிழ் மொழிக்கு தத்தெடுத்த ஒரு பிள்ளையாக அப்துல் ரஹ்மான் அவர்கள் நமக்கு இன்று வந்திருக்கிறார். இவருடைய இந்த கவிதைகள் கட்டுரைகள் எல்லாம் வாசித்து பார்க்கும்போது அவர் கவிதைகளை நயமாக எழுதியிருக்கின்றார். அந்த நயத்தில் ஒரு புரட்சி தெரிகின்றது. அந்த புரட்சியில் எண்ணற்ற ஒரு வார்த்தைகள் கலந்திருப்பதை என்னால் காண முடிகின்றது. சமூகம் சார்ந்து அவர் எழுதப்பட்ட அந்த கவிதைகள் என்று வேரூன்றி நிற்கின்றது. அவர் கவிதைகள் மட்டும்தான் எழுதியிருக்கின்றாரா என்றால் அவர் கட்டுரையும் எழுதியிருக்கின்றார். அப்படி அவர் கவிதைகள் எழுதியிருப்பதை ஹைக்கூ கவிதை நமக்கு உணர்த்துகின்றது. எனக்கு முதல் முதலில் ஆர்வம் வந்தது ஹைக்கூ கவிதை தான். அதற்கு ஆதாரமாக இருந்தது யார் என்றால் கவிக்கோ அவர்கள் தான். மூன்று எழுத்தில் இத்தனை ஒரு சொல் சொல்களை நம்மால் கையாள முடியும் என்று எடுத்துக்கா தமிழுக்கு அறிமுகப்படுத்தவர் யார் என்றால் அது கவிக்கோ அவர்கள் மட்டும்தான். கவிதை, கட்டுரை போன்ற எண்ணற்ற தளங்களில் ஈடுபாட்டு கொண்டிருந்த அவர் அதில் உள்ள சிக்கல்களையும் அனைத்து தடைகளையும் நமக்கு எடுத்துக்காட்டி தெளிவாக கூறியுள்ளார். இப்படி அவருடைய கட்டுரை ஒன்றில் ஆணுக்கும் கற்புண்டு என்ற கட்டுரையை நான் எடுத்து பார்த்தேன். அதில் அவர் தெளிவாக கூறியிருக்கிறார், பெரியார் எப்படி கற்பை பற்றி பேசுகிறாரோ அதே போல்தான் அவரும் கற்பை பற்றி பேசுகிறார். அவரை பெரியாருடன் நான் ஒப்பிட்டு பார்க்கும்போது எனக்கு ஒன்று தெரிகிறது.
தொல்காப்பியம் தொல்காப்பியம், திருக்குறள் போன்ற நூல்களை பெரியார் ஆராய்ந்து அவர் தன்னுடைய பெண் ஏன் அடிமையானாள் என்ற புத்தகத்தில் கற்பை வந்து தெளிவாக கூறியிருப்பார். அதே போல்தான் கவிக்கோ அவர்களும் கற்பை ஆராய்ந்து தொல்காப்பியருடனும் வள்ளுவருடனும் கற்பை ஆராய்ந்து அவர் தன்னுடைய கட்டுரையில் கூறியிருக்கிறார், கற்பு என்பது ஒழுக்கம் மட்டும்தான். அன்றைய காலகட்டத்தில் பெண்கள் கற்பு என்பது ஒழுக்கத்திற்காக தான் பயன்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் இன்று அந்த கற்பானது பாலியல் உள்ள ஒரு தொடர்பாக இருக்கின்றது என்று கவிக்கோ அவர்கள் தன் கட்டுரையில் கூறியிருக்கிறார். கற்பென்றால் என்ன என்று ஒரு விளக்கத்தையும் அவர் கூறியிருக்கிறார் கவிக்கோ அவர்கள். என்ன விளக்கம் என்றால், இவன் என் கணவன் அப்படின்ற ஒரு நெறிமுறை பெண்கள் வகுத்துக் கொள்ளுகின்ற ஒரு நெறிமுறைதான் கற்பு. அது ஆண்களுக்கும் பெண்களுக்கும் சமமானவை என்று தன்னுடைய கட்டுரையில் அவர் எடுத்து கூறியிருக்கிறார் என்பது எனக்கு மிகப்பெரிய வியப்பளிக்கிறது. கற்பை கூறி முடித்து விட்டார். அடுத்து காதலை கொண்டு வருகிறார். அதில் பெண் நிலம் என்ற ஒரு தலைப்பை உள்ள உள்ளடக்கிய ஒரு கட்டுரையில் கூறியிருக்கிறார். அதில் என்ன கூறி கூறியிருக்கின்றார் என்றால், தற்போது இருக்கக்கூடிய இந்த நவீன காலகட்டத்தில் காதல் என்பது ஒரு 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 இன கவர்ச்சி என்றுதான் கூறியிருக்கிறார். இன கவர்ச்சியிற்காகப்பட்ட இந்த காதலானது உடலுறவுக்கு பின்பு மறைந்து விடுகின்றது. அப்படி உடல் உடலுறவுக்கு பின்பு மறைந்து விடுகின்ற இந்த காதல் பிற்கால கட்டத்தில் பிற்கால கட்டத்தில் அந்த காதலானது முறிந்துவிடும். ஆனால் முறிந்து விடாமல் எந்த ஒரு காதல் இருக்கிறதோ அதுதான் காதலாக இருக்கிறது. இந்த நவீன காலத்தில் இருக்கக்கூடிய காதல் காதல் அல்ல, அது இனக்கவர்ச்சி என்று தன்னுடைய கட்டுரையில் கூறியிருக்கின்றார். இதை வைத்து பார்க்கும்போது நமக்கு என்ன தெரிகின்றது என்றால், சமூகத்தை அவர் எவ்வாறு உற்று நோக்கி இருக்கிறார் என்பது தெரிகின்றது. அடுத்து பெண்ணியத்தை பற்றியும் பேசியிருக்கிறார். ஒரு பெண் தன்னுடைய வாழ்நாளில் எத்தனை சிக்கல்களை அனுபவித்துக் கொண்டிருக்கின்றாள் என்பது அவருடைய கவிதையின் வழியில் நமக்கு தெரிகின்றது. இன்னும் குறிப்பாக சொல்ல வேண்டுமானால், ஒரு பெண் கற்பழிக்கப்படுகிறாள். அந்த கற்பழிக்கப்படுவதை வித்தியாசமான நோக்கில் அவர் கவிதையாக எழுதியிருக்கின்றார். வாசித்து காட்டுகிறேன். நீ எங்கள் கண்ணாக இருந்தாய், நான் நாம் உன் கண்ணீராக இருந்தோம். நீ எங்கள் ஆடையாக இருந்தாய், நாம் உன் நிர்வாணமாக இருந்தோம். நீ எங்கள் முகவரியாய் இருந்தாய், நாம் உன் முகத்திரையாய் இருந்தோம். நீ கர்ப்ப கிரகமாய் இருந்தாய், நாம் உன் கழிவறையாக இருந்தோம் என்று பெண்கள் இன்று எந்த அளவிற்கு அவமானப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள் என்பதை கவிதையின் வாயிலாக எழுதி நிறுவியிருக்கிறார் கவிக்கோ அவர்கள். பெண்கள் அந்த தீர் அந்த பிரச்சனையை மட்டும்தான் சந்தித்துக் கொண்டிருக்கின்றாரா என்றால் இல்லை. வரதட்சணை என்ற ஒரு பிரச்சனை அவர் இருந்த காலகட்டத்திலும் இருந்தது, தற்போதும் இருந்து கொண்டிருக்கின்றது. அப்படி வரதட்சணை ஆண்கள் வாங்கி கொண்டிருக்கிறார்களே, அவர்களுக்காக ஒரு ஆணாக இருந்து ஆணுக்காக பேசாமல் பெண்களுக்காக பேசியிருக்கிறார். நீ உன்னை விற்றால் அது விபச்சாரம், நீ உன்னை விற்றால் அது விபச்சாரம், நாம் எங்களை விற்றால் அது திருமணம் என்று பேசியிருக்கிறார். திருமணத்தின் பெயரால் விபச்சாரம் செய்கின்றோம் என்று மறைமுகமாக இல்ல, வெளிப்படையாக பேசியிருக்கிறார் கவிக்கோ அவர்கள்.
அரசியல் அரசியல் சார்ந்தும் அவர் உள்ளடக்கி பேசியிருக்கிறார். என்ன பேசியிருக்கிறார் என்று சொல்கிறேன். தலைவர்கள் பொறுப்பு மிக்கவர்கள், செத்தாலும் வாரிசுகளை விட்டு செல்கிறார்கள், அதனை நடைமுறைப்படுத்துகிறார்கள் என்று கூறியிருக்கிறார். எதற்காக? வழி நடத்துவதற்காக. இதில் எதற்கு கூறுகின்றேன் என்றால், வாரிசு அரசியலை அரசியலை வன்முறையாக கண்டிக்கின்றார் இந்த இடத்தில். அதுவும் எத்தனை விமர்சனங்கள் வந்தாலும் தன்னுடைய நேர்கோட்டிலிருந்து மாறாமல் செல்கின்ற ஒரு பாங்கு யாருக்கு இருக்கின்றது என்றால் அது கவிக்கோ அவர்களுக்கு தான் இருக்கின்றது. வாரிசு அரசியலை பேசிவிட்டார், ஓட்டை பத்தியும் பேசியிருக்கிறார். இன்று வாக்குகள் எப்படி அரசியல்வாதிகளின் கண்ணுக்கு தெரிகின்றது என்று பேசுகிறார். இவ்வளவு பூக்களா எளிதாக பறிக்கும்படி, இவ்வளவு ஓட்டுகளாக இருந்தால் எவ்வளவு நன்றாக இருக்கும் என்று பெருமூச்சு விடுகிறார்கள் என்று அரசியல்வாதிகளை வெளிப்படையாக பேசியிருக்கிறார். எதற்காக வென்றால் அரசியல்வாதிகள் இன்று இருக்கக்கூடிய நம்ம பாமர மக்களை ஒவ்வொருவரையும் ஓட்டுகளாகத்தான் பார்த்து கொண்டிருக்கின்றார் என்பது அனைவரும் அறிந்த ஒன்றை தன் கவிதையின் வாயிலாக வெளிப்படுத்தியிருக்கிறார். அதே போல் அரசியல்வாதிகளை வன்மையாக கண்டிக்கிறார் ஒரு சிலந்தியாக வைத்து. அதோ ஒருவன் மேடையில் பின்னுகின்றான், எதிரே அப்பாவி இரைகள் என்று. நாம் ஏதோ ஒரு அரசியல்வாதி மேடையில் ஏதோ சகஜமாக பேசிக் கொண்டிருக்கிறார்கள், பொய் பேச்சு பேசிக் கொண்டிருக்கின்றவர்களுக்கு மத்தியில் அந்த இரையாகப்படுபவர்கள் யார் என்றால் ஓட்டு அளிப்பவர்கள், அதனை நம்பி ஓட்டு போடுகின்றவர்கள் இன்று இரையாகப்படுகிறார்கள் என்று தன்னுடைய கவிதையில் வெளிப்படையாக கூறியிருக்கிறார். ஒருவர் கலைஞரை பாராட்டி ஒரு முறை கவிக்கோ அவர்கள் ஒரு கவிதை எழுதியிருந்தார். அதில் எழுதியிருந்த அந்த கவிதையில் நான் கலைஞரை பாராட்டியதை தவிர்த்து விட்டு இன்னொரு வார்த்தை எனக்கு பிடிபட்டது. என்ன பிடிபட்டது என்றால், அவர் இந்த கவிதையில் கூறுகிறார், ஒரு நட்சத்திரங்கள் இன்ற திரைப்பட பிரபலங்கள் எல்லாம் திரை அரசியலுக்குள் வந்து கொண்டிருக்கின்றது. அப்படி அரசியலுக்குள் வந்து கொண்டிருக்கின்ற அந்த திரைப்பட பிரபலங்களை பற்றி தெளிவாக தன்னுடைய கவிதையில் கூறுகின்றார். நட்சத்திர ஆட்சியை இனி இந்த நாடு தாங்காது, சில நட்சத்திரங்கள் நாட்டை ஆள ஆசைப்படுகிறது, தமிழா விழித்துக்கொள், வெள்ளித்திரை ஆட்சிக்காக உன் வேட்டியும் உருவப்படலாம் அப்படின்ற அந்த கவிதையில நட்சத்திரங்கள், திரைப்பட நட்சத்திரங்கள் இன்றைக்கு வந்து கொண்டிருக்கின்ற அந்த சூழலை தெளிவாக எழுதி கொண்டிருக்கிறார். இன்னும் சொல்ல போனால் அவர் பிற்போக்குத்தனமாக எந்த ஒரு கவிதையிலும் யோசிக்கவில்லை, எந்த ஒரு கட்டுரைகளிலும் யோசிக்கவில்லை, முற்போக்குத்தனத்தை மட்டுமே அவர் யோசித்து எழுதியிருக்கின்றார் என்றால் அது இந்த கவிதையில் நமக்கு பிடிபடுகிறது. அவர் எண்ணற்ற கவிதையில் எழுதியிருக்கிறார். அதிலும் குறிப்பாக மனிதனை பற்றி ஆலாபனை கவிதையில் எழுதியிருக்கின்றார். நான் இது உங்களிடம் சொல்ல வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். மனிதன் நேர்பாதையில் செல்லலாம், குறுக்கு பாதையில் செல்லலாம், பகிரங்கமான ஒரு பாதையில் செல்லலாம், ரகசிய பாதையில் செல்லலாம். ஆனால் அவர்கள் செல்ல மறுத்துவிட்ட ஒரு பாதை இதயம் என்னும் பாதை அப்படி என்று மனிதனுடைய அந்த வாழ்க்கை சூழலை எடுத்துக்கோ சொல்கிறார். மனிதன் இன்று இதயத்திலிருந்து செல்லும் பாதைக்கான வழியை தொலைத்து விட்டான் என்பதை இக்கவிதை நமக்கு உணர்த்துகின்றது.
இப்படியாக எல்லாத்தையும் எல்லோரும் எல்லா ஒரு தகவலையும் அவர் கூறிவிட்டார். ஆனால் கூறப்படாத ஒரு தகவல் என்னவென்றால், அவர் மதத்தை பற்றி ஒரு குறிப்பிட்ட கவிதை எழுதியிருக்கிறார். அதிலும் குறிப்பாக சமூகம் சார்ந்து எழுதப்பட்ட ஒரு கவிதையாக இருந்தாலும் ஆன்மீகத்தையும் ஆதரித்தார். ஆனால் ஆன்மீகத்தை ஆதரித்தவர்களுக்கும் ஆன்மீகத்தை ஆதரிக்காதவர்களுக்கும் ஒரு கவிதை எழுதியிருக்கிறார். இறுதியாக இதை சொல்லி முடிக்கலாம் என்று நினைக்கிறேன். ஹிந்துவோ முஸ்லிமோ கிறிஸ்துவனோ எல்லோரும் இறுதியில் ஒரு மகா சமுத்திரத்திலேயே சங்கமளி சங்கமாகிறார்கள். ஏன் நாத்திகனும் அதே சமுத்திரத்தையே அடைகிறான். எப்பேற்பட்டவர்களாக இருந்தாலும் ஒரே சமுத்திரத்தில் தான் நாம் இடம்பெற முடியும் என்று இந்த கவிதை நமக்கு உணர்த்துகின்றது. இன்று கவிக்கோவை பற்றி எனக்கு பேச வாய்ப்பளித்த காவேரி கவித்தமிழ் முற்றம் அவர்களுக்கு மிக்க நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.